லெபனானிலே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பினர்கள் மீண்டும் அவர்களுடைய உச்சகட்ட தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் நேற்று இரவு முதல் அவர்களுடைய அதிநவீன வான் தாக்குதல்களை மேற்கொண்டதினால் அவர்களுடைய, அதாவது இஸ்ரேலினுடைய பல இடங்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டதை அடுத்து ஹூதிகளும் அவர்களுடைய மிலேச்சத்தனமான தாக்குதல்களை, அதாவது அதிகப்படியான தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி செலுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைய தினம் நோன்பு பெருநாளை மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் ஏனைய நாடுகளில் கொண்டாடக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக காசா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் எவ்வாறான ஒரு சூழ்நிலை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி ஒவ்வொரு நாளும் சுருக்கமாக தந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில் நம் அனைவருக்கும் ஒரு கேள்விகள் எழலாம். இன்றைய தினம் மத்திய கிழக்கு நாடுகள் மட்டுமல்லாமல் ஏனைய சில நாடுகளில் ஈதுல் ஃபித்ர் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் காசா மக்களினுடைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது? அதே சமயத்தில் இன்றைய தினம் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் பெருநாள் தொழுகை நடாத்தப்பட்டதா இல்லையா என்கின்ற கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் மஸ்ஜிதுல் அக்ஸாவை அண்டிய பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் இன்றைய தினம் அவர்களுடைய பெருநாள் தொழுகையை சந்தோஷமாக நிறைவேற்றினார்கள். அதே சமயத்தில் காசா மக்களினுடைய நிலைமைகளுக்காக வேண்டியும் பாலஸ்தீனம் சுதந்திர ஒரு பாலஸ்தீனமாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அங்கே பல துஆ பிரார்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த காணொலிகளை சமூக ஊடகங்களில் பார்க்கிற போது உலக இஸ்லாமியர்கள் அனைவருமே சந்தோஷத்தில் இருக்கிறார்கள் என்றுதான் கூற முடியும். பாலஸ்தீன மக்கள் இன்றைய தினம் ஒழுங்கான முறையிலே சந்தோஷமாக என்ன செய்தார்கள், பெருநாள் தொழுகைகளை நிறைவேற்றினார்கள். இவ்வாறு இருந்தும் காசாவிலே இருக்கக்கூடிய மக்கள், அதே போல ரஃபாவிலே இருக்கக்கூடிய மக்கள், அதே போல ஜபாலியாவிலே இருக்கக்கூடிய மக்களின் நிலைமை ஏற்கனவே எவ்வாறு இருந்ததோ அதைவிட ஒரு மோசமான நிலைமைகளில் தான் இன்றைய பெருநாள் தினத்தன்றும் அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். அதே போல சுகாதார அமைச்சகம் இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு கவலையான ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். காசாவிலே 30 நிமிடங்களுக்கு ஒரு தடவை ஒரு குழந்தை மரணிக்கிறதா, அதாவது ஒரு நாளைக்கு 30க்கு அதிகமான குழந்தைகள் மரணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த 535 நாட்களில் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் இவர்களினுடைய மிளைச்சத்தனமான தாக்குதலினால் மரணித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் இன்றைய தினம் சுகாதார அமைச்சகம். கடந்த 24 மணித்தியாலங்களுக்குள் காசா மற்றும் ரஃபா பகுதிகளில் இவர்களுடைய மிலேச்சத்தனமான தாக்குதல் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் அதிகமான பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த தருணத்தில் தான் ஹிஸ்புல்லா அமைப்பினர்களும் ஹூதிகளும் என்ன செய்திருக்கிறார்கள்? நேற்று இரவு முதல் விடிய விடிய தாக்குதலை இஸ்ரேலினுடைய வடக்கு பிரதேசத்தை நோக்கி தாக்கியிருக்கிறார்கள். அதிகமான சேதங்கள் அங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியை இன்றைய உலக ஊடகங்களும் சரி, இந்த இரண்டு தரப்பினர்களினுடைய ஊடகங்களும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இஸ்ரேல் தரப்பு இந்த செய்திகளை முற்றுமுழுதாக மறுத்து கொண்டிருக்கிறார்கள். எந்தவித சேதங்களும் எங்களுக்கு ஏற்படவில்லை, ஆங்காங்கே சில வெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது என்கின்ற செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த 535 நாட்களாகவே இவ்வாறான செய்திகளையே உலக மக்களுக்கு இந்த இஸ்ரேலிய ஊடகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். லெபனானிலே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பினர்கள் மீண்டும் அவர்களுடைய உச்சகட்ட தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் நேற்று இரவு முதல் அவர்களுடைய அதிநவீன வான் தாக்குதல்களை மேற்கொண்டதினால் அவர்களுடைய, அதாவது இஸ்ரேலினுடைய பல இடங்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டதை அடுத்து ஹூதிகளும் அவர்களுடைய மிலேச்சத்தனமான தாக்குதல்களை, அதாவது அதிகப்படியான தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி செலுத்தினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புனித ரமலானில் இருந்து இன்றைய தினம் ஈதுல் ஃபித்ரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலைகளில் எங்களுடைய உறவுகளான காசா மக்களுக்காக வேண்டி நாங்கள் தொழுது துஆ செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் மீண்டும் சுதந்திர பாலஸ்தீனத்தை அடைந்து கொள்ள வேண்டும். மீண்டும் எம்மை போன்ற ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக அந்த மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் நாங்கள் அழுது துஆ செய்து கொள்வோமாக.